அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். கணியத்துக்குரிய ஈமான் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, பெரியவர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. riyad us saliheen தொடரிலே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மிகப்பெரும் கிருபையினால் 7 பாடங்களை பூர்ணமாக அல் குர்ஆன் சுன்னாவின் நிழலிலே பார்த்ததன் பின்னால் 8வது பாடத்திலே இன்றைய தினம் நாம் கால் பதிக்கின்றோம். இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் மிக அழகான தலைப்புகளிட்டு எங்களோடு, எங்களுடைய நெஞ்சரைகளோடு, எங்களுடைய உள்ளங்களோடு கதைக்கக்கூடிய மிக முக்கியமான பெருமதியான ஒரு சொத்தை உங்களுடைய வீடுகளுக்குள்ளே வைத்து வாசிப்பதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் தந்தான். அல்ஹம்துலில்லாஹ், பல நூறு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு கிரந்தமாக இந்த நூலை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இமாம் அவர்களுடைய உன்னதமான பணியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கபூல் செய்து கொள்ள வேண்டும். ரியாது சாலிஹினுடைய சிறப்பம்சங்கள் என்ன என்பதை நான் உங்களுக்கு இதுக்கு முன்னர் சொல்லியிருக்கிறேன். அந்த அடிப்படையிலே இமாம் அவர்கள் அழகான தலைப்புகளிட்டு பாப் அல் இஹ்லாஸ் வ இஹ்தாருன் நீயா என்கின்ற அந்த தலைப்பினூடாக இஹ்லாஸ் உளத்தூய்மை சம்பந்தமாக ஆரம்பித்து படிப்படியாக படிப்படியாக அன்றாட வாழ்வோடு பின்னி பிணைக்கப்பட்ட அழகிய தலைப்புகளூடாக எங்களை சந்தித்து 8வது பாடமாக பாப் அல் இஸ்திகாமா, உறுதியாக இருத்தல், கொள்கையில் சத்தியத்தில் தீனுல் இஸ்லாம் என்கின்ற சாந்தி மார்க்கத்தில் உறுதியாக இருத்தல், என்ன இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் எல்லா பிரச்சனைகளையும் சகித்து அல்லாஹ்வுடைய தீனில் உறுதியாக இருத்தல் என்ற ஒரு தனித்தலைப்பிட்டு ஒரு பாடத்தை எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார். அதில் இன்றைய தினம் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இமாம் அவர்கள் இந்த பாடத்தோடு இஸ்திகாமா உறுதியாக இருத்தல் என்ற பாடத்தோடு இமாம் அவர்கள் இடக்கூடிய முக்கியமான 3 அல் குர்ஆன் வசனங்களை உங்களுடைய சிந்தனையில் சுருக்கமாக பதிய வைக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரக்கூடிய நாளை அடுத்த வாரங்கள் வரக்கூடிய வகுப்புகளிலே 84வது ஹதீஸில் இருந்து நாங்கள் 85வது ஹதீஸ்லேருந்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அதில் இன்றைக்கு குர்ஆன் வசனங்களோடு நாங்கள் சந்திக்கிறேன்னு சொன்னால், கால் அல்லாஹு தாலா, அல்லாஹு தாலா குர்ஆன் சொல்கின்றான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த், நபியே நீங்கள் ஏவப்பட்ட பிரகாரம் சத்திய மார்க்கத்தில் கொள்கையில் அகீதாவில் உறுதியாக நின்று கொள்ளுங்கள். ஸ்தகிம், நீங்கள் உறுதியாக நில்லுங்க. உங்களுக்கு எப்படி ஏவப்பட்டுச்சோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஏவப்பட்ட பிரகாரம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்ன பிரகாரம் எந்த மாற்றங்களும் இல்லாமல் எந்த கூடுதல் குறைதல்கள் எதுவுமே இல்லாமல் சத்தியத்தை நிலைத்து நில்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சூரா ஹூத் 112வது வசனத்தில் குறிப்பிடக்கூடிய வசனத்தை இமாம் அவர்கள் இஸ்திகாமா உறுதியாக மார்க்கத்தில் நிற்றல் என்ற பாடத்துக்கு தலைப்பிட்டு முதலாவது வசனமாக அந்த வசனத்தை போடுறாங்க.
இரண்டாவது வசனமாக இமாம் அவர்கள் சூரா ஃபுஸ்ஸிலத், ஹாமீம் சஜா சூரா ஃபுஸ்ஸிலத் 32 30 32ஆம் வசனத்தை அதாவது 30ஆம் வசனத்தை இமாம் அவங்க போடுறாங்க. அதில் அவர் போடக்கூடிய முக்கியமான வசனம் என்னென்னு சொன்னால், மரணத் தருவாயில் நாம் எல்லாரும் இந்த உலகை விட்டு பிரிகின்ற அந்த நேரத்தில் எங்களை நோக்கி வானவர்கள் பட்டாளம் இறங்குறாங்க. இது நாங்கள் அக்கீதா, ஆழ்மன நம்பிக்கை, அஹ்லுசுன்னா வல் ஜமாஅவுடைய அதாவது கொள்கையிலிருந்து நாங்கள் பெறக்கூடிய அக்கீதாவுடைய பாடத்தில் முக்கியமான பக்கம். அதாவது எங்களோட ரூஹுகள் கைப்பற்றப்படுகின்ற நேரத்தில் எங்களை நோக்கி மலக்குமார்கள் இறங்குறாங்க. அவங்க இறங்குற நேரம் அவங்க இந்த கொள்கை உறுதியை, சத்திய மார்க்கத்தை உறுதியாக நின்றவங்களுக்கு சொல்லக்கூடிய சுபசோபனம் என்ற அந்த வசனத்தை அவங்க போடுறாங்க. இஸ்திகாமத் என்ன, அதாவது உறுதியாக நிற்றல் என்ற இந்த பாடத்தில் என்ன போடுறான்னு சொன்னால், இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹ் ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. அழகான வசனம். யாரெல்லாம் அல்லாஹ்தான் ரப்பு என்று சொல்லி அந்த சத்திய கொள்கையில் அகீதாவில் ஏகத்துவத்தில் நிலையாக நிற்கின்றார்களோ, சத்தியத்தில் ஏகத்துவத்தில் கால் பறித்து தடம் பறித்து நிற்கிறன்றது லேசல்ல. சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், சமூக புறக்கணிப்புகள், ஊரால, நாட்டால, தேசத்தால், மக்களால், நண்பர்களால், உறவுகளால் புறக்கணிக்கப்படுகின்ற நிலைமைகள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வார நேரம் யாரெல்லாம் இன்னல்லதீன காலூ ரப்பு நல்லா, அல்லாதான் எங்களோட ரப்புன்னு சொல்லி சும்மஸ்தகாமு, என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த சத்தியத்தில் கொள்கையில் உறுதியாக நிற்கிறாங்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிக்கா, அவர்கள் மீது மலக்குமார்கள் இறங்குவாங்களாம். மரணத்தருவாயில் மலக்குமார்கள் இறங்குவாங்களாம். அல்லா தஹாஃபூ, நீங்கள் கவலைப்பட வேணாம், உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. உங்களோட புள்ள, குட்டி, வீடு, வாசல், மனைவி, சொத்து, செல்வம் இதெல்லாம் விட்டுட்டு போகிறேனே, இதெல்லாம் பாதுகாக்க யாருமே இல்லையே, என் குடும்பத்துக்கு யார் பாதுகாவலர், என் பிள்ளைகளுக்கு யார் பாதுகாவலர், நீங்கள் கவலைப்பட வேணாம். லா தஹாஃபு, நீங்கள் பயப்பட வேணாம். வலா தஹசனூ, நீங்கள் கவலை கொள்ளவும் வேணாம், நீங்கள் கவலை கொள்ள வேணாம், நீங்கள் பயப்பட வேணாம். வாபிஷ்ரு பில் ஜன்னத்தில்லத்தி குந்து துஆதூன், உங்களுக்குன்னு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் சுப செய்து பெற்றுக்கோங்க. நீங்கள் நிம்மதியாக கண்ணை மூடுங்க, நீங்கள் கவலைப்படவே வானாம், நீங்கள் அச்சப்படவே வானாம். உங்களுக்குன்னு சொல்லி ஒரு சொர்க்கம் இருக்குது இல்லையா, சுவனம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வாக்களிச்சிட்டோம் பாருங்க, அந்த சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெற்றுக்கோங்கன்னு சொல்லி போட்டுட்டு, நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா, உங்களுக்கு இந்த உலகத்திலையும் நாங்கள் உங்களுக்கு அவுலியாக்கள் தான், நேசர்கள், பாதுகாவலர்கள், உங்களுக்கு அரண்கள், பாதுகாப்பு சுவர்கள். நஹ்னு அவுலியாவுக்கும், நாங்கள் உங்களுக்கு ஃபில் ஹயாத்து துன்யா, இந்த உலகத்திலேயும் உங்களுக்கு நாங்கள் பாதுகாவலர்கள், வஃபில் ஆஹிரா, மறுமையிலேயும் நாங்கள் உங்களுக்கு பாதுகாவலர்கள். இந்த உலகத்திலேயும் உங்களுக்கு நாங்கள் என்ன பாதுகாவலர்கள் தான், மறுமையிலும் உங்களுக்கு பாதுகாவலர்கள் தான் என்று சொல்லுவாங்களாம். வலக்கும் ஃபிஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், உங்களோட உள்ளங்கள் எதை எதையெல்லாம் நாட்டம் கொள்ளுதோ, எதை எதையெல்லாம் ஆசை கொள்ளுதோ, எதை எதையெல்லாம் விரும்புதோ அதெல்லாம் உங்களுக்கு அங்கே இருக்குது. வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன் நுஸுலன் மின் கஃபூருர் ரஹீம், நீங்கள் கேட்குறதெல்லாம் உங்களுக்கு அங்கே இருக்குது. இது கனிவு மிக்க, அன்பு மிக்க, மன்னிக்கக்கூடிய ரப்புடைய விருந்து பிரசாரமாகும் என்று மலக்குமார்கள் மூமீன்களை பார்த்து உயிர் பறிக்கப்படுகின்ற நேரத்தில் இஸ்திகாமத்தோடு இருந்தவர்களை பார்த்து மலக்குமார்கள் சொல்லுவார்கள் என்றது அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் சொல்கிறான். அந்த வசனத்தை இஸ்திகாமத் உறுதியாக நிற்றல் என்ற பாடத்துக்கு இமாம் அவங்க தலைப்பாக போடுறாங்க. இமாம் அவங்க ரெண்டாவது வசனமாக போடுறாங்க. மூணாவது ஒரு வசனத்தை போடுறாங்க. இன்னல்லதீன காலு ரப்பு நல்லா, யாரெல்லாம் எங்களோட ரப்பு அல்லான்னு சொல்லி சும்மஸ்தகாமு, பிறகு அதில் இஸ்திகாமத்தாக நிற்கிறாங்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், அவங்களுக்கு வாழ்க்கையில் பயம்ன்றதே இல்லை, பயப்படவே தேவையில்லை. வலாஹும் யஹ்சனூன், அவனுக்கு லைஃப்பில் கவலையே இல்லை, பயப்படவே தேவையில்லை, கவலையே இல்லை. ஏ தெரியுமா, அவங்க அல்லாஹ் ரப்புன்னு சொல்லி அதில் உறுதியாக நின்றாங்க சொல்லி போட்டுட்டு உலாய்க அஸ்ஹாபுல் ஜன்னா, அவங்க தான் சொர்க்கத்துக்குள்ளவங்க, சொர்க்கவாசிகள், சொர்க்கத்தின் காவலர்கள். ஹாலிதீன ஃபீஹா, அவங்க நிலையாக நிற்பாங்க. ஜஸாஅம் பிமா கானு யாமலூன், அவர்கள் செய்த சேவைகளின் காரணமாக, அவங்க செய்யப்பட்டதன் காரணமாக கூலியாக இது வழங்கப்படுதுன்றதை சூரா அல்-அஹ்காஃபில் அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனத்தையும் இமாம் அவங்க இடுறாங்க. ஆக இந்த மூணு வசனங்களூடாக இமாமுனா நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இஸ்திகாமத் உறுதியாக நிற்றல் என்ற இந்த பாடத்தில் எங்களுக்கு சொல்ல வார பாடம் என்னென்று சொன்னால், யாரெல்லாம் சத்தியம் என்று விளங்கியதன் பின்னால் அந்த ஏகத்துவத்தில் இஸ்லாத்தில் தீனில் உறுதியாக நிற்கிறாங்களோ அவங்க மரணிக்கிற நேரம் அச்சமில்லாமைக்கு போவாங்க, கவலை இல்லாமைக்கு போவாங்க, நிம்மதியாக போவாங்க, சந்தோஷமாக போவாங்க. இந்த உலகத்திலே மறுமையிலேயும் அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாவலனாக இருக்கிறான், அவங்க கவலையே பட தேவையில்லை என்ற வசனங்களை இமாம் அவங்க இட்டு எங்களோட உள்ளத்துக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலை சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து வரக்கூடிய வாரங்களில் இஸ்திகாமத் சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸ்களை பார்ப்போம். எந்த சத்தியம் கேட்காம கிடைச்சிச்சோ அந்த சத்தியத்தில் கடைசி மூச்சு வரைக்கும் கால் பதிப்போம். இறுதி முடிவுகளை அல்லாஹு தாலா சத்திய தீனோடு, சத்திய தீனுல் இஸ்லாத்தோடு, தூய்மையான அகீதாவோடு, ஏகத்துவ கொள்கையோடு இந்த மண்ணை விட்டு பிரிகின்ற அந்த உண்மையான சத்தியவாதிகள் யாரோ அப்படிப்பட்ட உறுதிமிக்க கொள்கையில் வாழ்ந்த நல்லவர்கள் பட்டியலிலே எம்மெல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருவானாக. அகூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.